Welcome friends, welcome to Niranjanhomekitchen. நாம் இன்றைக்கி கல்யாண வீட்டில் செய்கிற சேப்பங்கிழங்கு வறுவல் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த கிழங்கு வந்து ஒரு அரை கிலோ போல் எடுத்துட்டு நல்லா அலசிக்கோங்க. இதில் களிமண் நிறையா இருக்கும். ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து குக்கரில் ஒரு விசில் அளவுக்கு நான் வச்சு எடுத்துட்டேன். இப்போ அந்த கத்தி உள்ளே நுழையுது பாருங்கள். ரொம்ப கொலைய வேக வைக்காமல் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். இதை நம்ம ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு பெரிய பெரிய சைஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். வறுவலுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போது இந்த வறுவலுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தனி மிளகாய்த்தூள் காரத்தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மெ தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே உப்பு போட்டு நம்ம வேக வச்சுருக்கோம், அதனால் அளவாகவே உப்பு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கரம் மசாலா வாசத்துக்காக, ஃப்ளேவர் நல்லா இருக்குன்றதுக்காக கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்து கடலெண்ணெய் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். ஏன்னா சேப்பங்கிழங்கு வந்து வளவலன்னு இருக்கும், அதுக்காக நம்ம கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கோம். அப்படியே எடுத்து ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வறுத்துக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் ஒவ்வொன்றா போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுங்க. ஒரு பொன் வறுவலாக வர்ற வரைக்கும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நீங்கள் சேர்க்காம இந்த மாதிரி மசாலா மட்டும் போட்டுட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி கூட நீங்கள் எடுத்து சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது அதுவும் ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்து செய்யும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரெண்டு பக்கமுமே நல்லா வறுபட்டு வந்திருக்கணும். நல்லா திருப்பி போட்டு நீங்கள் வேக வைங்க. ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்குது. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு நம்ம மீதி இருக்கிறதெல்லாம் போட்டு இப்படி மொத்தமாக வறுத்து எடுத்து வச்சுக்க போகிறோம்.
அப்போ தான் நம்மளுக்கு இது உடையாமல் சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து வச்சிட்டேன். மீதி இருக்கிற எண்ணெயில் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பெரிய தக்காளி எடுத்துகிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட இடித்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வெ நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் இந்த வறுவலுக்கு வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லித்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சமாக உப்பும் சேர்த்துருக்கேன் நான். இதோட வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கி விடுங்க. அப்போ தான் வெங்காயம் தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு நல்லா மிக்ஸ் ஆகி உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லா கிடைக்கும். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன் இது கூடயே. இப்போ வறுத்து வச்சுருக்கிற சேப்பங்கிழங்க சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு ஒரு மூடி போட்டு சிம்மில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நல்லா அந்த எல்லா மசாலாவும் சேர்ந்து நல்லா டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். எல்லா வகையான சாதத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது போல் வறுவல் வீடியோ வேணும்னா நான் ரெசிபீஸ் கொடுத்துருக்கேன் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. Thank you thank you for watching.